அதுங்க பீஸா சாப்பிட்டேன் பீஸா. அப்படியா? அப்படின்னா என்னது அது? இப்போ வந்து புது பண்டம் இதுவே சாப்பிட்டோம்னா நூல் மாதிரி இழுத்துக்கிட்டு வருது. ஆமாம், நல்லாவே கருமட்டை. அதை போய் வள்ளி கழுவிய வாங்கிருச்சு. சரி, திரும்ப அவனுக்கு நடுன்னு நூலுலாம் வருது. அம்மாடி நம்மளுக்கெல்லாம் அது இதாகாது, நம்மளால திங்க முடியாது. போய் தொண்டையில் போய் மாட்டிக்கும் கரகட்டை.
அப்படியெல்லாம் இருக்கா?
அப்புறம் நான் சும்மா சொல்கிறேன். ஆமாம், ஒரு நாள் எடுத்து காமிக்கணும் பீஸானா எப்படி இருக்கணும். அவளுக்கு வாங்குவாளுங்க கருமட்டை தின்னு கொடுத்தானே திருடுவாளுங்க. இந்த வள்ளி குழவை எப்போ பார்த்தாலும் எடியாவில் துண்டு கிடக்கும். ஒரு நாள் கொண்டு வந்து தாரேன். பாரு எப்படி இருக்கும்னு.
ஆ சரி சரி. அண்ணே நல்லா இருக்காளா?
அண்டாளுக்கணும் நல்லா தின்னுப்புட்டு தின்னுப்புட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா ஆக்கி கொட்டுறேன். திங்க தூங்க பாட்டு கேட்க போகணும்னு நல்லா தான் திரியிறாரு.
போன்னு பார்க்குறாங்களா?
என்னடு ஆ ஆன்னு இழுவை ஜாஸ்தியாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் இழுத்துக்கிட்டே இருக்க.
அது பழக்கமாயிருச்சு பேசி பேசி.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மேடி, உன் மகன் என்ன பண்ணுறா? எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? எதுவும் சரி வந்துச்சா? ஃபோன் பேசினியா?
ஆ பேசினே பேசினே, நல்லா இருக்கா.
என்னது வாயை பழஞ்சிட்டு இருக்க?
பாட்டி இங்கே பாருங்க.
ஓ ஐயோ அப்பா.
வள்ளி கீழே இறக்குட்டி, மெதுவாக இறக்கு, கீழே கீழே விழுந்துட போனேன் சக்கடையில்.
சரிக்கா சரிக்கா, கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க.
அந்த பக்கம் இறக்கடி, இந்த பக்கம் இறக்கிறாது, அப்புறம் நேராக போய் சாக்கடைக்குள்ளே தான் விழுணும்.
ஏக்கா இறங்குக்கா, குத்துதுக்கா குச்சி.
எருமை மாடு, உன்னை யார் இதில் உட்காந்து வச்சுன்னு
என்னோட ஒரு மாயச்சோழம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
அது ஒன்றும் இல்லை ஆச்சி, இவ குப்பையிலேருந்து இந்த குச்சியை எடுத்துகிட்டு வந்துட்டா. அது என்னமோ பறக்குதாம்மா. நேராக வீட்டுக்கு வந்தா அப்புறம் என்னை இழுத்து உட்கார வச்சு கூப்பிட்டு வந்துட்டா பார்த்துக்கோங்க. பேய் இருக்குன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா.
ஐயோ அப்பா பேயா, ஐயோ கரமாட்டா ஏடிக்கிட்டா எடுத்துக்கிட்டு வந்த கிறுக்கி ஏட்டு குப்பையில் கொண்டு வந்து தூக்கிட்டு வந்துடுவேன். பைத்தியக்காரி, அதுக்கு தானே குப்பையில் போட்டிருக்கான் அதை தூக்கிட்டு வந்துருக்கேன்.
இது நல்லா இருக்கு. ஸ்கூட்டியில் போனால் கூட இவ்வளோ ஸ்பீடாக போகாது, இது சூப்பராக பறக்குது ஜொய் அப்படின்னு. ஏம்மா அந்த செல்வி பாட்டி வாய் ஏன் போய் பொழந்து கிடக்கு?
அப்புறம் வாயை பழக்காம என்ன பண்ணும் பாவத்தை, நானே பயந்துட்டேன். அவன் வயசானவங்க என்ன பண்ணுவாங்க?
உடம்பு மடியோட கொண்டு போய் குப்பையில் போட்டு அதில் பேய் பிசாசு இருக்க போட்டுட்டு இல்லாத வேணே குளிச்சுட்டு கொடக்காட்ட சொல்லிட்டாமா. வயசானவன் நான் சொல்கிறேன், சொன்னாட்ட கேளு.
சரி சரி, இந்தாங்க அந்த வலையை சாப்பிடுங்க.
இவன் கொண்டுட்டு வந்துச்சு. அடி பாவி.
பறந்து வர்றப்ப டீ கடையில் சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க, அதை சுட்டுட்டு வந்துட்டேன்.
அடே பாரதி, ஐயோ எப்பா இந்த குச்சியை வச்சு என்னென்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா.
பட்டை வேணுமோ வேண்டாமோ?
சரி சரி, எனக்கா கையை விட்டு எடுத்துட்டு வந்திருக்க, குடு குடுட்டுன்னு பார்க்குறேன்.
இந்தாங்கோ.
ஆமாம் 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 ஆமாம்.
இங்கே என்ன நடக்குது?
ஐயோ ஐயோ, செல்வி பாட்டி பாசிங்கில் போய்கிட்டு இருக்கு, பிடிங்க பிடிங்க.
Like, comment, and subscribe.